இந்த விழாவுக்கு வந்திருக்க அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஆர்கே அன்புச்செல்வன் அவரை பற்றி ஒரு சின்ன விஷயம் சொல்லணும், ரெண்டே நிமிஷம் தான். என்னன்னா, நான் பவுடர்னு ஒரு படம் பண்ணேன். நிக்கில் முருகன் பிஆர்ஓ அவர் தான் மெயினாக லீட் பண்ணார். இந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நான் ஒரு இங்கே இருக்கிற ஒரு 2-3 தயாரிப்பாளர் சங்கத்தில் நான் மெம்பராக இருக்கேன். அன்புச்செல்வன் அவருக்கு நான் ஃபோன் பண்ணி அன்னைக்கு தான் பதிவு பண்ணேன். பதிவு பண்ணி அடுத்த நாள் சென்சார் ஆகிட்டேன், ஒரே நாள் தான். அதுக்கப்புறம் ஹரா வந்து மோகன் சார் வச்சு பண்ணோம், கொஞ்சம் பெரிய படம். அந்த படம் வந்து அதே மாதிரி தான் நான் கொடுத்து நிறைய டீட்டெயில்ஸு, நீ ஃபோட்டோ கொடு, டிடி எடுத்து கொடு, சென்சாரில் அப்ளை பண்ணிட்டோம். 3 நாள் ஆச்சு, யாரும் ரெஸ்பான்ஸ் பண்ணல. படம் ரிலீஸ்க்கு டேட்டும் ஃபைனல் பண்ணிட்டோம். ஹராவும் அதே மாதிரி தான். இவருக்கு ஃபோன் அடித்தேன், காலையில் எடுத்து வந்து கொடுத்தேன். பூபதினு ஒருத்தர் ஈவினிங் கொடுத்துட்டாரு. அடுத்த நாள் சென்சார். நான் அன்பு அவர்கிட்ட இருக்கிறது என்னன்னா மிகப்பெரிய வேகம். ஆக்சுவலாக இப்போ நம்ம சிறுபட தயாரிப்பாளர் சங்கத்தில் இருக்க எல்லாரும் என்கிட்ட சொல்லும்போது எல்லாருக்கும் வேலை கிடைக்குது, எல்லாரும் வேலை செய்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஒரு கன் மணிமாறன், ஃபைட் மாஸ்டர்ஸ் நிறைய பேர் நாம சங்கத்திலேருந்து வரவங்க நிறைய பேருக்கு வாய்ப்பு கொடுப்பேன். அவங்க எல்லாரும் சொல்றது என்னன்னா, நான் இந்த சங்கத்தில் இருக்கும்போது எனக்கு வேலை கிடைக்குது, நான் வேலை செய்கிறேன், அதுதான் பெரிய விஷயம். வாய்ப்பை தேடுறதை விட வாய்ப்பை உருவாக்கணும்னுவாங்கல்ல, அந்த வாய்ப்பை உருவாக்கியிருக்காப்புல. இந்த ஒரு சிறந்த தளமா இந்த ஓடிடி தளம் இருக்கும். நம்ம சொன்னோம்ல, நம்ம யாருக்கும் போட்டி இல்லை, நாம சிறந்த படங்கள் எடுக்கும்போது நம்மளை தேடி பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும்போது மிகப்பெரிய வெற்றி அடையும். அந்த வெற்றி இன்னைக்கே நிரூபணமாயிருக்கு. வாழ்த்துக்கள்.